ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே நமக. ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. அன்புள்ள சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க. வெற்றி மேலே வெற்றியை குவிக்க போகிறீங்க. உங்கள் கடனெல்லாம் அடைக்க போகிறீங்க. உங்ககிட்ட பணம் குவிய போகுது. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆட போகுது. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் வந்து இன்னும் வந்து கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில இல்லை, அதே மாதிரி கடன் அதிகமாக இருக்குது, இன்னும் அந்த கடனை வந்து நீங்கள் அடைக்கலை, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையே தினமும் ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்தது மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. சரிங்களா? இப்போ நடந்திருக்கிற நேரமும் சூப்பர் நேரம் தான். ஆனாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருப்பது. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அமைய போகுது. தலைகீழான உங்கள் வாழ்க்கை வந்து தலை நேராக ஆகப்போகுது. தலை குனிஞ்சு இருந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர போகிறீங்க. எல்லாரும் முன்னாலே தலை நிமிர்ந்து கெத்தாக நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த வருஷம் நடந்திருக்கிற குரு பயிற்சியாக இருந்தாலும் சரிதான், சனி பயிற்சியாக இருந்தாலும் சரிதான், இப்போ உங்கள் ரா ராசியில் இருக்கிற புதன் சுக்கிரன் செவ்வாய் இந்த சேர்க்கையும் சரிதான். அதே மாதிரி வர அக்டோபரில் ராகு கேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? அதாவது ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. ராகு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னு வச்சுங்களா, அதை வந்து நம்ம வாங்கி வைக்கவே முடியாது. அப்படி கொடுப்பார், அசுரத்தனமாக கொடுப்பார். ராகு கேது ரெண்டுமே அசுர கிரகங்கள். சரிங்களா? மற்றது எல்லாமே கிரகம், புத புதன் சுக்கிரன் குரு சனி இது எல்லாமே ஒரு நார்மலான கிரகங்கள். ஆனால் அந்த ராகு கேது இருக்கு இல்லைங்களா, அது வந்து அசுர கிரகங்கள், அசுரத்தனமாக தான் கொடுக்கும். சரிங்களா? முதல்ல அந்த இந்த நவ கிரகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த அசுர பலம் கொண்ட கிரகம் எதுனா கேது தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ராகு, மூணாவது தான் சூரியன். சரிங்களா? ஆகையால ராகு கொடுக்க ஆரம்பிச்சார்னா அபரிதமாக கொடுப்பார், அதை வாங்கி வைக்கவே முடியாது. அதே மாதிரி கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. கேது கெடுக்கக்கூடிய கிரகம் தான், ஆனால் அது வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல வந்துட்டுன்னு வச்சிங்களா, அதை அது கொடுக்கறத உங்களால் வாங்கி வைக்கவே முடியாது. அந்த ராகுவை தாண்டி கொடுப்பாரு, சரிங்களா? கேது வந்து உங்களுக்கு ரெண்டாவது இடம் தனஸ்தானத்தில் இருக்காரு. ரெண்டாவது இடம் அது வந்து பணம் வர்ற யோகம், தனஸ்தானம். ரெண்டாவது இடம் வந்து தனகாரகன், சரிங்களா? ரெண்டாவது இடம் ஒரு பிளானட் அந்த இடத்துல வருதுன்னா அதுக்கான முழு பவரையும் பயன்படுத்தி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். ரெண்டாவது இடம் அசுரத்தனமாக உங்களுக்கு பணம் வரும், சரிங்களா? அதேமாதிரி ராகுவும் சரிதான், உங்களுக்கு எட்டாவது இடத்துக்கு வராரு, நல்ல முறையில் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாரு. எக்ஸ்ட்ரீம் ஒரு பயன், இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? ஒருத்தருடைய வாழ்க்கையில் இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, சரிங்களா? குருவும் ஒன்பதாவது இடத்துல இருக்கார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் அது, சரிங்களா? ஏழாவது இடத்துல சனி இருக்கார், அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸு. அதே மாதிரி உங்கள் ராசியில் இருக்கிற புதன் சுக்கிரன் அதுவும் எக்ஸ்ட்ரீம் ரொம்ப நல்லா இருக்குது. அது போதாதுன்னு இப்போ ராகு கேது வேற வர்றாங்க. உங்கள் வளர்ச்சிலாம் மிகப்பெரிய லெவலில் போகும். கோடீஸ்வரனா நீங்கள் மாறிடுவீங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்க, நான் வேணால் சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி தான், இல்லை எவ்வளோ பெரிய கடனாளியாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் கோடீஸ்வரனாக மாறியே தீருவீங்க. அந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு பாருங்க, இப்போவே கூட உங்களுக்கு டைம் நல்லா தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் அந்த ராகு கேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றியே தீரும். இது வந்து எழுதப்படாத விதி, கண்டிப்பாக நீங்கள் மாறியே தீருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகும். உதாரணத்துக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில் இந்த ராகு கேது பயிற்சி வந்து நல்ல சாதகமான இடத்துல வந்துட்டுன்னு வச்சுங்களா, அவங்களுடைய வளர்ச்சியானது அசுரத்தனமாக இருக்கும். விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, டக்குன்னு. அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு ஆட்டோவை வந்து டியூ வாங்கி ஓட்டின்னு இருப்பாங்க, சரிங்களா? டியூவில் ஆட்டோ வாங்கி ஓட்டின்னு இருப்பாங்க. அவங்க திடீர்னு பெரிய மாளிகை மாதிரி வீடு கட்டி ஒரு பெரிய சொகுசு காரில் போனால் எல்லாரும் அவங்க பார்க்க மாட்டாங்க, எப்படிப்பா அந்த வளர்ச்சின்னு பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? அப்படி ஒரு வளர்ச்சி தரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், சரிங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், பெரிய IT company அது. ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால் சென்னை பெருவெள்ளம் வந்தது தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுலன்னு நினைக்கிறேன் சென்னை பெருவெள்ளம் வந்தது. பெருவெள்ளம்னா சென்னையே மூழ்கி போகிற அளவுக்கு பெருவெள்ளம். அப்போ வந்து அவங்க ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்க, எப்படியாவது வந்துடணும் ஆஃபீஸுக்கு. ஏன்னா வந்து ஏன்னா அவங்க கிளைண்ட்டு வந்து வெளிநாடு அவங்க, சரியா? அது அமெரிக்கா கம்பெனி, அவங்க டெய்லியும் வந்து அமெரிக்காவுக்கு ரிப்போர்ட் கொடுத்தே ஆகணும். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது, ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வேலை. நீங்கள் வந்து வீட்டில் இருந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது எப்படியாவது ஆஃபீஸில் வந்து ஒரு ஏதோ ஏதோ நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடுங்க. ஏதாவது அவங்க கேட்கறதுக்கு நீங்கள் ஒன்றும் டெய்லியும் ரொட்டீனாக டெய்லி நீங்கள் பண்ணுற வேலைலாம் பண்ண வேணாம். அவங்க எதாவது கேட்கறதுக்கு ஏதாவது டவுட் கேட்டால் மட்டும் நீங்கள் அதை வந்து கிளாரிஃபை பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை ஒன் ஹவர்ஸாவது வந்துட்டு போயிடுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வந்து தண்ணி வடியாமல் வந்தது, யார் மக்களோட இயல்பு வாழ்க்கையில் ரொம்ப பாதிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு சென்னை பெருவெள்ளம். அப்போ அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, எப்படியோ போகிறாரு, அடித்து பிடிச்சி காலைல வந்து வீட்டில் என்னென்ன தேவையோ, ஏன்னா காய்கறிகள் கிடையாது, பழம் கிடையாது, எல்லாமே ஷார்ட்டேஜ் ஆகி போச்சு. ஏன்னா தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணி உள்ளே வர்றதுக்கும் வாகனம் உள்ளே வர்றதுக்கும் வழி கிடையாது. மக்கள் வந்து அத்தியாவசிய பொருட்களுக்கே வந்து தவிக்கிற தட்டுப்பாடு அதிகமாகி த ரொம்ப கஷ்டப்படுற நிலைமை ஆகி போச்சு. எப்படியாவது இவர் வந்து எல்லாத்தையும் வாங்கி வந்து வச்சுட்டு போகிறாரு. ஆக்சுவலாக கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டார், சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டாரு. சரி ஆஃபீஸுக்கு போய் வரேன்ட்டு போகிறாரு. போனால் எப்படியோ ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டார். மீதி ஒரு அஞ்சாறு நாள் எப்படியோ கஷ்டப்பட்டு போயிட்டார். போயிட்டு அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வெள்ளத்தில் வந்து நீங்கள் ஏதாவது நீங்கள் ஏதாவது பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்கன்னா அதை பற்றி எங்களுக்கு வந்து இது பண்ணி மெயில் பண்ணி அனுப்புங்க அப்படின்னா, இவர் என்னென்னலாம் வந்து இவர் மழையால் இவர் என்ன ஆஃபீஸுக்கு போகிற நேரத்தில் வர நேரத்தில் என்னென்னலாம் இவர் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சாரோ எல்லாத்தையும் இவர் எழுதி அனுப்புகிறாரு, சரிங்களா? அனுப்பும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காலகட்டத்துலேயும் சரியா, இந்த நேரத்துலையும், இந்த ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன்லேயும், அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லேயும், சரிங்களா, இந்த ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம ஆஃபீஸில் வந்து வேலை செஞ்சுட்டு போனாங்களே அவங்க எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா போடுன்ட்டாங்க அந்த ஆஃபீஸில், சரிங்களா? யார் யாரெல்லாம் அந்த இதில் வந்து ஒர்க் பண்ணாங்களோ எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா சம்பளம் இல்லாமல், சரிங்களா, அந்த நிவாரணத் தொகைன்ற மாதிரி யார் யார் வந்தாங்களோ அவங்க எல்லாருமே போட சொல்லிட்டாங்க, சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பா அஞ்சு லட்சம் வந்துட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது அப்போ அந்த வருஷத்தோட இன்க்ரிமெண்ட் போகிற நேரம் அது, அதுலேயும் அதிக பர்சன்டேஜ் போட சொன்னாங்க, சரிங்களா? அதோடு இல்லாமல் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி அமெரிக்காவுக்கு ஒரு அங்கே வந்து போயிட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் இதுதான் விபரீத ராஜயோகம், சரிங்களா? அவர் எதிர்பார்த்துருப்பாரா அந்த மாதிரி அஞ்சு லட்சம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துருப்பாரா, இல்லை அதிகமாக இன்க்ரிமெண்ட் போடுவாங்க அதை எதிர்பார்த்துருப்பாரா, அமெரிக்காவுக்கு அனுப்புவாங்க அதை எதிர்பார்த்துருப்பாரா? இதெல்லாம் எதிர்பார்க்கல. அதுக்கடுத்து அவர் அந்த அஞ்சு லட்சத்தை யூஸ் பண்ணி என்ன பண்ணார்னா, அந்த சென்னை பெருவெள்ளம் வந்தப்போ தாம்பரம் பக்கத்தில் முடிச்சூர் மன்னிவாக்கம்னு ஒரு சில ஏரியாலாம் இருக்குது. அந்த ஏரியாவெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிரம்பிட்டுது. அது வந்து பிளாட்டு போட்டு வச்சுருந்தாங்க இடத்துக்காக, தண்ணி நிரம்பிட்டுது. அப்போ வந்து எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆகா இந்த இடத்துல, ஏன்னா அது பள்ளமான ஏரியா, ஒரு ரெண்டு மாதம் அளவுக்கு தண்ணியே வடியல. அப்போ அங்கே இடம் வாங்கினவங்களாம் என்ன பண்ணாங்க, ஐயோ இங்கே யாரும் வீடு கட்ட மாட்டாங்க, அந்த இடத்த விற்றுட்டு போகணும்னு சொல்லிட்டு அடிமாட்டு விலைக்கெல்லாம் விற்றாங்க. அதில் வந்து இவர் ஒரு பிளாட்டை வாங்கிட்டார். வாங்கி ஒரு நாலஞ்சு மாதத்தில் கை மாற்றி விட்டார். அதில் ஒரு பதினஞ்சு லட்சமாக கிடச்சிது இவருக்கு, சரிங்களா? லாபம் மட்டும் ஒரு பதினஞ்சு லட்சம் கிடச்சி. இதுதான் அந்த ராகுவோட ராகு கேது பயிற்சியோட விபரீத ராஜயோகன்றது. அவருக்கு வெளிநாடு வேலையும் கஷ்டது, வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டியும் கஷ்டது. அங்கே போனால் ஆறு டு ஏழு லட்சம் சம்பளம் மாதம். அதேமாதிரி இங்கே வர்ற சம்பளமும் உண்டு, சரிங்களா? அதே மாதிரி இவருக்கு போனஸும் கொடுத்தாங்க, இன்க்ரிமெண்ட்டும் அதிகமாக போட்டாங்க, வெளிநாட்டுக்கும் அனுப்பி வச்சாங்க. இதுதான் அந்த விபரீத ராஜயோகம், சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தர் சும்மா ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் அப்படி சுற்றி வந்தார். அவங்க மனைவி வந்து அவர் ரொம்ப கொட்டு கொட்டுன்னு கொட்டி, ஏதாவது ஒரு கடையை வைக்கணும்னா நான் எங்கே போய் கடையை வைக்கிறது, எனக்கு ஏது என்கிட்ட பணம், ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கணும்ல, மெயின் இடத்துல வச்சா தான் ஓடும். அவர் ரொம்ப மனைவி கிட்ட சொல்கிறார். அவங்க என்ன சொல்கிறாங்கல்ல, ஒரு பழைய இரும்பு கடை நீ எந்த மூலையில் வச்சாலும் ஓடுமே, அந்த மாதிரி ஏதாவது வைனா ஒரு இடத்துல ஒரு பாழடைஞ்ச இடத்துல ஒரு பழைய இரும்பு கடை ஆரம்பிக்கிறார். அந்த இடத்துல வந்து அந்த ஏரியாவில் பில்டிங் கட்டுறவங்களாம் அந்த மீந்து போன கம்பி, சரிங்களா, அந்த பில்டிங் கட்டிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த வெட்டை, அந்த எக்ஸ்ட்ரா அந்த என்ன ஸ்கிராப் ஆன அந்த கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே போடுறாங்க.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கம்பி வந்து நாங்கள் அங்கே தான் போய் வாங்கிட்டு வரோம், வெளியூரில் தான் போய் வாங்கிட்டு வரோம், இந்த கம்பியை நீங்கள் வந்து வச்சு நீங்கள் இங்கே விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உடனே அவருக்கு ஒரு ஐடியா வருது. அந்த கம்பியோட டீலரை பார்க்குறாங்க போயிட்டு. அதேமாரி பல கம்பெனியோட டீலரும் டீலரையும் போய் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து கடனாக கொடுங்க, நாங்கள் விற்றா உங்களுக்கு காசு தரோன்றாங்க. அவங்களும் ஓகேன்னா, ஏன்னா அவங்களுக்கு வி விற்று கொடுக்குறது முக்கியம் இல்லையா, அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஏகப்பட்ட இந்த மாதிரி கம்பி சிமெண்ட்டு இந்த மாதிரி ஒரு கடையை கட்டி இன்றைக்கி அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன். சரிங்களா? எந்த நேரத்தில் ராகு கேது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலில் தூக்கி விடணும்னு யாராலுமே கணிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி தரும். அது எந்த விதத்துலையாவது தரும், நம்ம நம்ம எதிரே பார்க்க மாட்டோம். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியை கூட கொடுங்க, குரு பெயர்ச்சியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சனி பெயர்ச்சியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளே வந்துருக்க புதன் சுக்கிரன் செவ்வாய் பெயர்ச்சியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் அது. சரிங்களா? ஓடி போனவனுக்கு ஒன்பதாயிரத்தில் குருன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் கிடைக்காது ரொம்ப. சரிங்களா? அதோட அருமை வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். சரிங்களா? பயன்படுத்திக்கினா தான் கடவுள் வந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு. இப்போ நீங்கள் ஒரு ஒருத்தர் வந்து வேலைக்கு வைக்கிறீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்களுடைய வீட்டுக்கோ ஏதோ ஒரு வே ஒருத்தர் வந்து வேலைக்கு அமர்த்துறீங்க. அவர் நல்ல முறையில் வேலை செஞ்சால் திரும்ப திரும்ப அவருக்கு நீங்கள் வேலை கொடுப்பீங்க. சரிங்களா? அவர் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அவரை நீங்கள் நிறுத்திடுவீங்க. அந்த மாதிரி தான் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கடவுள் அதுக்கு நிகரான அதை விட அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு. ஏகப்பட்ட பணம் உங்கள் வீட்டில் குவியும். சரிங்களா? இல்லை நான் பயன்படுத்திக்க மாட்டேன். அது சில பேர் சொல்லுவாங்க, அதாவது நமக்கு வர்றதா இருந்தால் கூரையை பிச்சுட்டு கொட்டும்பா, அதெல்லாம் வந்து அமர்ஷம் தான் வரும்னுவாங்க சில பேர். அது வந்து இது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு வார்த்தை. இது இந்த மாதிரி வார்த்தையை சொல்லக்கூடாது. சரியா? கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் கடவுள் வந்து சந்தோஷப்பட்டு பரவாயில்ல இவன் யூஸ் பண்ணிக்கிறான், யூஸ் பண்ணுறவன்கிட்ட தானே கொடுக்க முடியும். இப்போ சாப்பிட்றவன்கிட்ட தான் சாப்பாடு போடுவாங்க. யார் அதிகமாக சாப்பிட்றோன்னா அவனுக்கு தான் சாப்பாடு அதிகமாக வைப்பாங்க. சாப்பிடாதவனை பிடிச்சின்னு யாராவது அதிகமாக, நீங்களே நம்ம அதிகமாக வைப்போமா சொல்லுங்கள்? ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் நல்லா சாப்பிடுவார், ஒருத்தர் நல்லா சாப்பிட மாட்டார். சாப்பிட்றவங்களுக்கு தானே நம்ம அதிகமாக சாப்பாடு வைப்போம், சாப்பிடாதவங்களுக்கு நம்ம கம்மியாக தான் வைப்போம். அந்த மாதிரி தான் ராகு கேது பயிற்சி அசுரத்தனமாக இருக்கும். அது ஒரு அசுர கிரகங்கள். சரியா? அவங்க சாதாரணமாலாம் கொடுக்க தெரியும், அசுரத்தனமாக தான் கொடுக்க தெரியும். எதையாக இருந்தாலும் அசுரத்தனமாக தான் அவங்களுக்கு செய்ய தெரியும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இது. இது வந்து ஒரு பொற்காலம். இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம்லாம் வரவே வராது. நல்ல நேரம் இருக்கிறப்ப வந்து நமக்கு எப்படியாப்பட்ட ஒரு ஒரு தீமை வந்தாலும் அது விலகிடும் நமக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ் இந்த பன்னெண்டு ராசியில சிம்ம ராசி தான் நம்பர் ஒன்று. எப்படி காட்டுக்கு ராஜா சிங்கமோ அந்த மாதிரி இந்த பன்னெண்டு ராசிக்கும் நீங்கள் தான் சிங்கம், நீங்கள் தான் ராஜா. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.